சேலத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தரும் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது பிரதமர் மோடி அவர்கள் வந்து சேலத்தில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அதாவது சேலம் அருகே உள்ள கீழ்நாயக்கன்பட்டி கஜநாயக்கன்பட்டி பகுதியில் இந்த கூட்டம் வந்து சற்று நேரத்தில் மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். இதற்காக கேரள மாநிலம் பாலக்கோடியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக சேலம் வர உள்ளார். இந்த மோடியின் வருகையை கண்டித்து சேலம் கொண்டலாம்பட்டி, அதாவது கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு மிக அருகாமையில் உள்ள கொண்டலாம்பட்டி என்ற பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் திராவிட விடுதலை கழகத்தைச் சேர்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மோடியின் வருகையை எதிர்த்து, பிரதமர் மோடியின் வருகையை எதிர்த்து கருப்பு கொடியை காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மாவட்ட செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பிரதமர் மோடியின் வருகை எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது மதத்தின் பெயரால் அரசியல் செய்யும், அதே போன்று கடந்த பத்து வருடங்களாக தமிழ்நாட்டிற்கு வராத மோடி தற்போது தேர்தல் பிரச்சாரத்திற்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சேலத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்ததற்கு பிறகு தற்போதுதான் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வருகிறார். எனவே அந்த மோடியின் வருகை, பிரதமர் மோடியின் வருகையை கண்டித்து இந்த போராட்டமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கருப்பு கையில் கருப்பு கொடி ஏந்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கட்சியினரும் திராவிடர் விடுதலை கழகத்தினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதமர் மோடியின் வருகையை தமிழ்நாட்டில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. நூறு முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் பிரதமர் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாது என்ற கோஷங்களை முன்வைத்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இதே போன்று சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலும் மோடியின் வருகையை எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக கோட்டை பகுதியில், சேலம் மாநகர கோட்டை பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களும் மோடியின் வருகையை எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போன்று சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பிரதமர் மோடி சேலம் வருகையை எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.